அபூ உமாமத்தல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் ஒருத்தர். லுஹாவுடைய நேரம், மஸ்ஜித் காலியா இருக்குது. ஒரு பத்து மணி பத்தரை மணி பரபரப்பா இயங்கி கொண்டிருக்கக்கூடிய சமயம் அது. உலகத்தினுடைய விஷயத்துல பரபரப்பா எல்லாரும் இயங்கி இயங்குகிற நேரம். வேலைக்கு போறவங்க போறாங்க, ஆபீஸ்க்கு போறவங்க போவாங்க, கடையை திறக்கிறவங்க திறப்பாங்க இல்லையா, குடும்பத்தினுடைய தேவையை பார்க்குறவங்க பார்ப்பாங்க. ஆனா அந்த நேரத்துல வந்து அபூ உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிவாசல்ல வந்து கவலை தோய்ந்த முகத்திலே உட்கார்ந்து இருக்கிறார். அவருடைய தோற்றத்தை பார்த்தாலே கவலை தெரியுது. ரசூலுல்லாஹ் கண்டுபிடிச்சிடுறாங்க. முகத்தை பார்த்து அர்த்தம் சொன்ன பெருமானார் இல்லை முகம்மது நபி, அகத்தை பார்த்தும் அர்த்தம் சொல்லியிருக்கிறார்கள், உள்ளத்தை பார்த்தும் பெருமானார் பேசியிருக்கிறார்கள். மாலி, என்ன அபூதர், என்ன அபு உமாமா, இந்த நேரத்திலே உங்களை மஸ்ஜிதிலே பார்க்கிறேன், தொழுகை இல்லாத நேரமாச்சே இது. கைர வக்தி ஸலா, இது ஃபர்லான தொழுகைக்குரிய நேரம் அல்லவே, இந்த நேரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கீங்களே, என்ன காரணம்னு கேட்டாங்க. ஹஸரத் அபூ உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஹுமூமுன் லஸிமத்னி யா ரசூலல்லாஹ் வ துயூனுன். கடன் பிரச்சனை போட்டு அமுத்துது என்னைய, அந்த கடனால் எனக்கு ஏற்பட்ட கவலை, எப்படி அடைக்க போறேன்னு தெரியலையே என்ற நிலையிலே வந்து பள்ளியிலே உட்கார்ந்திருக்கிறேன். இன்னைக்கு கடன் வாங்கினவர் சந்தோஷமா சுத்திட்டு இருக்காரு, கடன் கொடுத்தவங்கெல்லாம் கையை பிசைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, இங்க வருமா வராதா, அதை கணக்கில் சேர்த்தலாமா இல்லை ஜக்காத்தில் சேர்க்கலாமா அல்லது தர்மத்தில் சேர்த்து விடலாமா என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள் இல்லையா? வாங்கியவருக்கு என்ன என்ன இருக்க வேண்டும் எண்ணம், எப்படியாவது கொடுத்து விட வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். அப்படி எண்ணம் இருந்தால்தான் கொடுப்பதற்கு வழியவே அல்லாஹ் கொடுப்பான். வாங்கும் பொழுது <laughs> போற்ற வேண்டியதுதான், இது வேற ஒருத்தருடைய கணக்கில் எழுதிட வேண்டியதுதான் நினைத்து எழுதினார் என்றால் வந்து போகும் கையிலே, ஆனால் கொடுக்க மாட்டார், வாய்ப்பு கொடுக்க மாட்டான் அல்லாஹ். ஏன்னா எண்ணம் ஆரம்பத்திலே சரியில்லை. இப்ப இவருடைய கவலை எதற்கு? கடனுடைய கவலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னி உஅல்லிமுக கலிமாத், நான் சில வார்த்தைகளை சொல்லித் தருகிறேன் அபி அபு உமாமா, நீங்கள் இதை ஓதி வாருங்கள், அல்லாஹ் உங்கள் பகரமாக இருந்து கடனை கொடுப்பான், நம்புங்கள், அதற்காக வேண்டி முயற்சியுங்கள், அல்லாஹ் கொடுப்பான் கடனை, உங்கள் கடன் வேகமாக அடையும், தீரும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப சொல்லிக் கொடுத்த துவா தான், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜிஸி வல் கஸல் வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வஅஊது பிக மின் கலபத்தித் தைன் வ கஹ்ரிர் ரிஜால். கடன் மிகைத்து போவதை விட்டும், பிறரால் அடக்கி ஆளப்படுவதை விட்டும், கோழையாக ஆகுவதை விட்டும், சோம்பேறியாக ஆகுவதை விட்டும், கஞ்சனாக இருப்பதை விட்டும் இறைவா உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இதுதான் அந்த துவா. அபூ உமாமா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, அந்த துவாவை நான் ஓதுனேன், அல்லாஹ் என் கடனை எல்லாம் போக்கினான், என் கவலை எல்லாம் நீக்கினான். நான் எதுக்கு இந்த விஷயத்தை சொல்றேன்னா, ரசூல் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. பல இடங்களில்.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.